அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே. நான் 4 நாளாக எந்த பதிவுமே போடலை. என்ன ரீசன்னா, கேட்ஜெட்ஸ் டீடாக்ஸ் பண்ணிகிட்ருந்தேன். இது ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபோனு, டிவி, கம்ப்யூட்டர் இதெல்லாம் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு பேர் தான் கேட்ஜெட்ஸ் டீடாக்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ இருக்கிற காலத்தில் நம்மளால் எதையுமே ஃபுல்லாக அவாய்ட் பண்ண முடியாது. பட் நான் ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணேன். அதனால் நன்மைகள் என்னென்ன நடந்ததுன்னு உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்களும் முடிஞ்சால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதனுடைய யூசேஜ் என்னெல்லாம் நடந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னுடைய கண் கருவளையம் வந்து கம்மியாச்சு. ஸ்ட்ரெஸ் அண்டு டிப்ரெஷன் நல்லாவே குறைஞ்சிது. நான் எந்த வேலை செஞ்சாலும் அது மேலே ஃபுல்லாக என்னுடைய கான்சன்ட்ரேஷன் நல்லாவே கவனம் செலுத்தினேன். அதுக்கப்புறம் நெகட்டிவ் தாட்ஸ் நிறையவே குறைஞ்சது. அதாவது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஆனால் சுத்தமாக இல்லாமல் இருக்கிறதுன்றது இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நம்மளால் முடியாது. ஆனால் என்னால் நல்லாவே குறைக்க முடிஞ்சுது. அப்புறம் ரொம்ப அமைதியாக வந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சுது. இதுதான் நம்ம வந்து இத்தனை வருஷமாக கேட்டுக்கிட்டு இருக்கோம். அது நான் வந்து இந்த ஒரு 7-8 நாளாக நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இதை கூட ஃபோனில் தான் வந்து நான் பதிவு பண்ண வேண்டி இருக்குது. அது ரொம்ப வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக நம்மளால் அவாய்ட் பண்ண முடியல. ஸோ இந்த வீடியோ போடுறதுக்கான காரணமே வந்து ஒரு அவேர்னஸ்க்காக தான், வேறு எந்த ரீசனும் கிடையாது. உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதனுடைய ரிசல்ட்டு முடிஞ்சால் எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆக மொத்தத்தில் ஃபோனில் ரீல்ஸு, ஷார்ட்ஸு, வீடியோஸு எதுவும் பார்க்கல. அடுத்தவங்களுக்கு ஃபார்வேர்ட் மெசேஜும் நான் அவ்வளோவா நான் எதுவுமே பண்ணலை. முக்கியமானது ஏதாவது ஒரு வீடியோ அந்த மாதிரி ஏதாவது சென்ட் பண்ணியிருப்பேன். நான் இது வரைக்குமே என்னுடைய வீடியோஸை நான் 4 பேருக்கு சென்ட் பண்ணி விட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நான் கேட்டதும் கிடையாது, அதை பாருங்கன்னு நான் சொன்னதும் கிடையாது. அவங்களாம் கேட்கும்போது நான் வந்து அனுப்பிச்சி விடுவேன். இதனால் எனக்கு ரொம்ப அப்படியே மன உளைச்சலிருந்து விடுவிச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. நல்லா ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. நான் யாரையும் தொந்தரவும் பண்ணலை. நம்ம வந்து நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்ததுனால அது கொஞ்சம் நல்லா இருந்தது. எனக்கு வந்து ஹாப்பி ஹார்மோன்ஸும் டோப்பமைனும் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் நல்லாவே கிடச்சிது. என்னுடைய வீடியோஸ் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோஸை கூட நீங்கள் பெல் பட்டன் டச் பண்ணிவிட்டு உடனே உடனே பார்க்கணுன்னு கிடையாது. எப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ பாருங்கள். விருப்பம் இருந்தால் நான் சொன்ன மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதனுடைய ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் திருப்பி திருப்பி அதுதான் சொல்லுவேன். அனைவருக்கும் நன்றி.